நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை ஒரே அடியாக ரொம்பவே தலங்கு முழுங்க வச்சிடணும் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்ணுறாங்க நம்ம விஜய் கிட்ட. விஜய் கிட்ட அப்படியே சும்மா இல்லாத பொல்லாத ஒரு பக்கம் அப்படி இப்படி நொப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயில வந்த மாதிரி என்னென்னவோ சொல்கிறாங்க. யாரா இவ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொய் சொல்கிறாளே, வாயை திறந்தாலே பொய் தான், எதுக்கு இந்த பொய், எதுக்கு இவ்வளோ பொய் பேசி அவள் என்னதான் சாதிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொய் மேலே போய் அடிக்கினே இருக்காங்க. சரி பரவாயில்ல, எவ்வளவோ நடந்துருச்சு வாழ்க்கையில், எவ்வளோ கஷ்டத்தை தாங்கியாச்சு, இதுக்கு மேலே கஷ்டம் தாங்கிறதுக்கு என்ன இருக்குது, இதையும் தாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல மனசு பிடிச்ச நம்ம மல்லி ஒரு பக்கம் தாங்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் யாருக்காக? நம்ம விஜயக்காகவும் வெண்பாக்காகவும் தான். முக்கியமாக விஜயக்காகவும் வெண்பாக்காகவும் தான். இந்த விஷயமும் புரியாத நம்ம விஜய் மக்கு சாம்ராட்டியாக ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காருங்க. இவரை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கே ஒரு பக்கம் கோவம் வரும், என்னடா இது, எப்போ பார்த்தாலும் இந்த விஜய் இப்படி கேவலமாக யார் என்ன சொன்னாலும் பச்சையாக நம்பிக்கிட்டு அதுபடியே நடக்கிறாரு, இவர் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, மூளைன்றது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிப்பீங்க. கண்டிப்பாக அவருக்கு மூளைன்னு இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்களா? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவரை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நாம சொன்னால் சிரிச்சிருவாங்க, பஹ சிரிப்பாங்க. நம்மளுக்கு எதுக்கு சொல்லுங்க பார்க்க, அதுக்காக தான் நான் எதுவும் சொல்லிடுறதில்ல. சரி விடுங்க, நடந்து நடந்து போச்சு, அந்த கதைனா அவ போட்டோம், நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என் வாழ்க்கை அவ வாழ்க்கை தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்கிறத விட்டேன். நீங்களும் அதே மாதிரி விட்டுருங்க, வேற என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துங்க. மறுபக்கம் இந்த ராஜேஸ்வரி இருக்கல, அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கு, குழந்தை குட்டி புருஷன் எதனா கூட இருந்தால் தானே அதோட அருமையும் அதோட இதுவும் தெரியும். எதுவுமே இல்லாமல் ஒரு பக்கம் தருதலையாட்டம், புருஷனை எங்கேயோ விட்டுட்டு இங்கே வந்து சுற்றின்னு இருந்தால் தருதலையாட்டம். இதுக்கெல்லாம் எங்கே தெரிய போகுது சொல்லுங்கள்? குடும்பத்தை பற்றி, குடும்பம்னா எப்படி இருக்கணும், ஏது இருக்கணும், குடும்பத்தை எப்படி கட்டி காக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி அவதூறாக ஒரு பொண்ணு மேலே பழி போடுவாங்களா? இவெல்லாம் பொண்ணுன்னு சொல்கிறதுக்கே கேவலங்க. அதெல்லாம் நான் பொண்ணுன்னே எவ்வளோ சொல்லிக்கூடாது ஃபஸ்ட்டு. சரி விடுங்க, அந்த கேடுகட்டெலாம் பற்றி பேசி என்ன பார்ப்பது. அடுத்து அந்த ரஞ்சிதம், ஏன்னா அவளுக்கு வயசா இல்லைங்க, நல்லா கூலியர் தட்டினாங்கிறாங்க, பார்க்கறதுக்கு நல்லா ஃபிகராக தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் போய் வேறு யாரான ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதா? சொத்து இருக்கிற இவங்கடையே கல்யாணம் பண்ணி இவங்கடையே அப்படியே சும்மா சேஞ்ச் அப் சேஞ்ச் அப் பொண்ணு சொத்தை ஒரேடியாக லவ் டிக்கெட்டு போயின்னு சொல்லிட்டு பிளானில் இருக்கல, எதுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு புரியலிங்க. என்ன காதல் காதல் மயிறு காதல், அப்போ வந்து காதல் பண்ணிட்டான் இவன் தான் உண்மையான காதலா? உண்மையான காதலாக இருந்தால் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு பிடிச்சவங்க அவங்க நம்மளை பிடிக்கல, வேற யாரும் அவங்களை பிடிச்சிருக்கு, அவங்க போகிறாங்கன்னா போ போன்னு சொல்லிட்டு மனசை கஷ்டம் விட்டுறணும். அதுதான் உண்மையான காதலுக்கு அர்த்தம். அதை விட்டு இல்லை நீ அவங்க தான் ஆகணும், என் கூட தான் நொட்டணும்னு சொல்லிட்டு அவங்கள கஷ்டப்பட வச்சு நம்ம கூட இருந்து என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். அது எதான யூஸ் இருக்கா? தேவையில்லாமல் நாம ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு அவங்களையும் கஷ்டப்பட்டு எதுக்காக சொல்ல போகலாம்? ஃப்ரீயாக விட்டு அவங்க லைஃப் அவங்க சந்தோஷமாக பார்த்து போகிறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நாம சந்தோஷமாக நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்துட்டு போகலாம். இவ்வளோ தான் சிம்பிளாக முடிஞ்சிருங்க. இதை விட்டுட்டு பல பேர் புரிஞ்சிக்காமல் தேவையில்லாமல் மாற்றி மாற்றி பண்ணிருக்காங்க. சரி இப்படியும் ஒரு பக்கம் இருக்காங்க, மறு பக்கம் இப்படியும் இருக்காங்க. சரி இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்க. அவங்க வந்து ஹாஸ்டலில் போக போகிறாங்க. ஹாஸ்டலில் போய் என்னென்ன கஷ்டப்பட போகிறாங்க, என்னென்ன அவஸ்தைப்பட போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ரொம்பவே பாவங்க அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன வயசுலேருந்து அம்மா தான் இல்லை, அம்மா இல்லாமல் இவ்வளோ நாள் வளர்ந்தாங்க. இந்த இப்போ நடனா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், கடவுளே எப்படி தான் உங்களுக்கு ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. அந்த கஷ்டத்தை நம்ம எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குது நம்ம வெண்பா குட்டிக்கு. சரி பரவாயில்ல, எவ்வளவோ நடந்துச்சு வாழ்க்கையில், கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம், இதையும் ஒரு பக்கம் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு போயினே இருக்கணும். காற்று வாக்கில் ஒரு பக்கம் தூத்தி விட்டு போனால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கவும் முடியும், வெல்லவும் முடியும். இதே ஒரு உதாரணம் நல்லா தானே இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.